உலக அளவில் இந்த மாதிரி தான் தொல்லியல் ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே தொல்லியல் ஆய்வுகளை தான் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையும் பின்பற்றுகிறது. அதில் மாற்றமே கிடையாது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
International standard, international standard, international standard தானே.
ஆமாங்க, எல்லா கோட்பாடுகளும் அதன்படி தான் இப்போ நாம் பின்பற்றோம்.
நான் ஏஜிஎஸ் பிரவீன், தாளாளர், நேசமணி கிறிஸ்தவ கல்லூரி, மார்த்தாண்டம். வணக்கம். இன்று வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் யூஜி மற்றும் பிஜி அவங்களுக்கான பட்டமளிப்பு விழா, கான்வெகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான முறையில் நடத்தப்பட்டது. சிஎஸ்ஐ மார்த்தாண்டம் நேசமணி மெமோரியல் கல்லூரியில் வைத்து நடத்த நடக்கப்பட்டது. இதில் வந்து தொள்ளாயிரத்துக்கு மேலே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் பங்கு பெற்றார்கள். அதில் வந்து gold medal, first, university first போன்ற பதவிகளில் எண்பதுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூனிவர்சிட்டி எம்எஸ் யூனிவர்சிட்டியில் மெடல் வாங்கினாங்க. அவ்வளோ எல்லாரும் பட்டமளிப்பு செய்யப்பட்டது. சிறப்பு விருந்தினராக சார் வந்து கலந்து கொண்டார். அவர் மற்றும் இதை ஆர்கனைஸ் செய்த பிரின்சிபல் மற்றும் என்எம்சிசி ஸ்டாஃப் அவர்களும் சிறப்பாக செய்து காலை பத்து மணிக்கு தொடங்கி ரெண்டு மணிக்கு அது முடிக்கப்பட்டது.
இன்னைக்கு மார்த்தாண்டத்தில் நேசமணி நினைவு கிறிஸ்துவ கல்லூரியில் அறுபத்தி நாலாவது பட்டமளிப்பு விழா. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கான பட்டமளிப்பு விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த கல்லூரிக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்லூரி இன்று மிகச் சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பட்டமளிப்பை பட்டம் வழங்குவதற்கான ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்திருந்தார்கள். அதற்கு குறிப்பாக அந்த நிர்வாகத்தின் தாளாளர், செயலாளர் மற்றும் அந்த கல்லூரியின் முதல்வர், பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல நிகழ்ச்சி. ஏனென்றால் ஒரு வரலாற்றில் திருப்புமுனையாக பேசப்பட்டு கொண்டிருந்த கீழடியை பற்றி கண்டுபிடித்தவனை இங்கு கூட்டு வந்து கௌரவம் செய்தது வந்து பெருமையாக நினைக்கிறேன் நான் இந்த கல்லூரியில். அதற்கு இந்த கல்லூரிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நம்முடைய வரலாற்றை நாம் காக்கு காப்பதற்காக நாம் பல செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம், பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் முதன்மையான பணியாக தமிழகத்தில் அகழாய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த அகழாய்வின் மூலம் நம்முடைய தமிழர் தொன்மை என்று நாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த தொன்மையின் மூலம் தான் வரலாற்றை நாம் கட்டமைக்க முடியும். ஏனென்றால் இதனால் வரை நாம் இலக்கியத்தை வைத்து பேசிக் கொண்டிருந்த வரலாறு இன்று தொல்லியல் ரீதியாக கிடைக்கின்ற சான்றுகளின் மூலம் உண்மை என்று நிரூபிக்கப்படுகிறது. ஏனென்றால் பதினைஞ்சு லட்சம் ஆண்டுகளாக இந்த தமிழக பகுதியில் மக்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ள பகுதி. அதை முழுமையாக அகழாய்வு செய்து அதை வெளிக்கொண்டு வருவதற்கு இது போன்ற விழாக்கள் மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு ஒரு ஊக்கமளிக்கும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலக அளவில் நடைபெற்ற அகழா அகழ ஆராய்வில் தமிழ் நாகரிகம் எந்த நாடுகளில் அதிகமாக
இன்னைக்கு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் நம்ம பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து நம்ம மக்கள் நாகரிகம் இருந்ததற்காக ஒரு ஆதாரங்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இன்று வாழ்கின்ற ஹோமோசேப்பியன்ஸ் என்ற மக்கள், நம்ம சமகாலத்து மக்கள் தோன்றி வாழ்ந்ததாகவும், இங்கு அவர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்து இங்கே தோன்றி வாழ்ந்ததாகவும் நமக்கு பல வரலாற்று ஆதாரங்கள் கிடைக்கின்றன. அதுவும் குறிப்பாக இந்தியாவிலே மிக பழமையான மரபணு என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது. அந்த வகையில் ஒரு பழமையான ஒரு நாகரிகமாக தொல்குடியாக தமிழ்குடி இருந்திருக்குங்கிறது தான் இந்த வரலாற்று ஆய்வுகள் சொல்கின்ற செய்தி.
சார், நீங்கள் சயின்டிஃபிக்காக இந்த விஷயத்தை அறிக்கை சமர்ப்பிச்சீங்கன்னு சொல்கிறீங்க. அது நீங்கள் ரெண்டாம் நூற்றாண்டு முதல் மூன்றாம் நூற்றாண்டு முதல் அஞ்சாம் நூற்றாண்டு சொல்லியிருக்கீங்க. இப்போ அவங்க என்னென்னா மூன்றாம் நூற்றாண்டு சார்ந்த குற்றச்சாட்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. அது அதுக்கு நீங்கள் அதுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க.
இல்லை, நான் என்னுடைய அறிக்கை முழுவதும் வந்து ஆய்வின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது. ரெண்டு ஆண்டுகள் நடத்தப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது. அந்த ஆய்வில் வந்த காலக்கணிப்பு தான் இந்த அறிக்கையில் கொடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டது, அந்த இடம் எவ்வாறு நாம் உறுதி செய்தோம், தொல்லியல் எச்சங்கள் எவ்வளவு தூரம் பறந்திருக்கிறது, அதை எவ்வாறு நாங்கள் கண கணக்கீடு செய்தோம், அதை எவ்வாறு அகழாய்வு செய்தோம், எந்த முறையில் நாங்கள் அகழாய்வு செய்தோம், அந்த முறை இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை பின்பற்றுகின்ற ஒரு முறை. அந்த முறை இந்தியாவில் குறிப்பாக மார்டிமர் வீலர் என்பவர் தான் அந்த முறையை இங்கு அமல்படுத்தினார். அதுவும் அரிக்கமேட்டில் தான் முதன் முதலியாக கிரிட் சிஸ்டம் என்ற ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்து இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த ஒரு சிஸ்டத்தில் வந்து நம்ம எஸ்கவேஷன் பண்ணி மண்ணடுக்குகள் ஸ்ட்ராட்டிகிராஃபின்னு சொல்லுவோம். அந்த அந்த ஸ்ட்ராட்டிகிராஃபிங்கிற சொல்கிற முறையில் மண்ணடுக்கின் மூலம் அந்த அங்குள்ள கலை, அங்குள்ள ம பண்பாட்டு கூறுகள், அதனுடன் கிடைத்த தொல் எச்சங்கள் என்று சொல்லப்படுகின்ற தொல் பொருட்கள், அதோடு அல்லாமல் அங்கு கிடைத்த நம்முடைய மகரந்த பொருட்கள், மேலும் அங்கு கிடைத்த எலும்புகள், அதே போல் ஏஎம்எஸ் டேட் என்று சொல்லப்படுகிற கார்பன் டேட்டிங் எல்லாத்தையும் செய்துதான் அந்த காலக்கணிப்பு செய்யப்பட்டு இந்த நாகரிகம் கீழடிங்கிற இடம் கிமு முந்நூறு முதல் ஐநூறு வரை ஒரு தொடக்க காலமாக இருந்திருக்க வேண்டும் என்றும், கிமு ஐநூறு முதல் கிமு முதல் நூற்றாண்டு வரை ஒரு வளர்ந்த நாகரிகமாக இருந்திருக்க வேண்டும் என்றும், அதற்கு பின்னால் கிமு ஒன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை அந்த நாகரிகம் அழிவதற்கான காரணிகளாக இருந்திருக்க வேண்டும் என்று ஒரு வாழ்விடப் பகுதியில் மேற்கொள்ளப்படும் தொல்லியல் கோட்பாடு அடிப்படையில் இது மேற்கொள்ளப்பட்டு இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
பண்பாட்டு அடுக்கு சார், அதில் நீங்கள் அந்த பண்பாட்டு அடுக்குகள் ஆய்வு பண்ணதில் அதில் ஏதாவது உங்களுக்கு என்னது கனிம அடுக்குகள் கிடைக்காத நமக்கு ஏதாவது நெகட்டிவ் இருக்காது?
இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து கனிம கிடைத்தாலும் கனிம கரிப்பொருட்களை வந்து நீங்கள் வந்து கார்பன் டேட்டிங் உடனே அனுப்பிச்சா மட்டும்தான் நல்ல ரிசல்ட் வரும். காலம் தாழ்த்தி அனுப்பிச்சோம்னா அதில் ரிசல்ட்ஸ் வந்து எந்த பிரயோஜனம் கிடையாது. கனிம க கரிம கார்பன் டேட்டிங்கிறது ஒரு சப்போர்ட்டிவ் டேட்டிங் தான் நமக்கு. ஆனால் ஸ்ட்ராட்டிகிராஃபி என்று சொல்லப்படுகின்ற மண்ணடுக்குகள் தான் முதன்மையானது. வாழ்விட பகுதியில் மண்ணடுக்குகள் தான் முதன்மையானது. ஏனென்றால் மேலே இருக்க காலம் அண்மை காலமாகவும், கீழே இருக்கிற காலம் பழந்தமிழ் காலமாகவும் பல பழமையான பண்டைய காலமாகவும் கருதப்படுகிறது. அந்த காலத்தை தான் நம்ம வந்து எல்லா சயின்டிஃபிக் டேட்டையும் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் காலத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதில் எந்த மாற்றமும் வராது.
நீங்கள் இப்போ சொன்னீங்க அந்த ஆய்வு என்பது இந்தியன் தொல்பொருள் ஆய்வு அடிப்படையில் எழுதுனது பண்ண பண்ணீங்கன்னு சொல்லிங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு இதில் எத்தனை
எல்லாமே அது பார்த்தீங்கன்னா உலக அளவில் இந்த மாதிரி தான் தொல்லியல் ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே தொல்லியல் ஆய்வுகளை தான் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையும் பின்பற்றுகிறது. அதில் மாற்றமே கிடையாது.
இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் தான்.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆமாங்க, எல்லா கோட்பாடுகளும் அதன்படி தான் நம்ம பின்பற்றோம்.
சரி, இந்த அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டீங்க, எல்லாரும் பண்ணிட்டாங்க. மத்திய அரசு இதை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு
இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்கு அவங்க ஏற்றுக்குவாங்கன்ட்டு.
என்ன சொல்கிறேன்னா இவ்வளோ காலதாமதம் இருக்குது.
ஏனென்றால் என்னுடைய கருத்தை வந்து நான் வந்து அது ஆய்வின் அடிப்படையில் கிடைத்த பொருட்களை ஆய்வறிக்கையாக தயாரித்து நான் கொடுத்துட்டேன். அதில் வந்து பிழை திருத்தங்கள் செய்யலாம். ஏன்னா எனக்கு தெரியாமல் சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிருக்கலாம், கிராமட்டிக்கல் மிஸ்டேக் ஆகிருக்கலாம், ஏதாவது ஒரு படத்தை விட்டு போயிருக்கலாம், படம் தலை தலைகீழ போயிருக்கலாம், டிராயிங் தலைகீழ போயிருக்கலாம், நம்பர் மாறி போயிருக்கலாம். இதையெல்லாம் என்றைக்குமே வழக்கம் போல் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அது செஞ்சு கொடுத்து தான் நாங்கள் வந்து ஒரு அறிக்கையை முழுமையாக பதிப்புக்கு போவோம்.
அந்த அறிக்கையை திரும்ப நீங்கள் தரணுங்கிற மாதிரி ஒரு இது வந்து
இல்லை, திரும்ப திரும்ப தரும் திரும்ப தருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரு ஒரு தடவை ஆய்வு செய்யப்பட்டு விட்டால் அந்த ஆய்வறிக்கை முழுமையாக தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு விட்டது. அதில் சிறு சிறு திருத்தங்களை வந்து நம்ம செய்யலாம், பிழை திருத்தங்களை போல செய்யலாமே தவிர முழுமையாக திரும்ப எழுதி கொடுக்க முடியாது. முழுமையாக திரும்ப எழுதி கொடுக்கணும்னா திரு புதுசாக ஒரு ஆய்வை நம்ம பண்ணணும்.
ராஜஸ்தானில் சரஸ்வதி நதி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. அது உண்டா?
அது நீங்கள் தோண்டினவர் கேட்டால் தாங்க பதில் சொல்ல முடியும். ஏன்னா நான் அதை தோண்டலை. நீங்கள் கீழடியை பற்றி கேட்டால் நான் சொல்லுவேன்.
இந்த கீழடியே
அது என்னன்னா அவர் பேப்பரில் வந்த செய்தி மட்டுமே தவிர அது வந்து யார் அகழாய்வு பண்ணாரோ, வினய் குப்தா என்பவர் தான் அகழாய்வு பண்ணார். அவரை கேட்டிங்கன்னா அதில் ஆறு இருக்கா இல்லையாங்கிறது சொல்லுவார். ஏனென்றால் ஆறு என்பது கக்கர் அக்ரா என்ற ஒரு ஆறு இமாச்சல பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான் வழியாக போய் குஜராத்தில் வந்து கட்சி பகுதியில் கலந்ததாக ஒரு தொல்லட்சங்கள் சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஆறு ஓடுகின்ற பகுதிக்கும் இன்னைக்கு தோண்டப்பட்ட பகுதியும் தீர தூரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ அதை பற்றி அவர் தான் விளக்கி சொல்லணும். விளக்கி சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும்.
தொடர்ச்சியாக நம்ம இந்த அகழ்வாய்வுக்கு வந்து மத்திய அரசு முட்டுக்கட்டை போடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா சார்?
எல்லா அகழாய்வும் நம்ம உலகத்தில் நம்ம பார்த்தாங்க ஆகணும். ஏன்னா இது வந்து பன்முகத்தன்மை உள்ள நாடு. இந்த பன்முகத்தன்மை உள்ள நாட்டில் வந்து எல்லா பகுதி அகழாய்வுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அப்படி முக்கியத்துவம் கொடுத்தா மட்டும்தான் உண்மையான வரலாறுகள் வெளியே வரும்.
பொதுவாக இந்தியாவில் ஆரிய நாகரிகம் திராவிட நாகரிகங்கிறது ஒரு சொல்ல முடியாத ஒரு வார் என்பது இந்தியாவில் நடந்துட்டு. அப்போ ஆரிய நாகரிகம் திராவிட நாகரிகத்தை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லாதனால இப்படிப்பட்ட காலதாமதங்களையும் நெருக்கடிகளையும் தர்றீங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணின் பூர்வ குடிகள் வந்து பல நூறு ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார்கள். அதற்கான ஆதாரம் அறிவியல் ரீதியாக நம்மகிட்ட இன்ன வரையும் தமிழக பகுதியில் கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ வெளியிருந்த ஆரிய நாகரிகம் வந்திருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் நமக்கு ரீசெண்டாக இருக்க எக்ஸ்கவேஷன்ஸில் கிடைக்குது. எல்லா உண்மைகளும் வரலாற்றில் நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் மட்டும்தான் வரலாறு கரெக்டாக இருக்கும்.
இப்போ மத்திய அரசு திராவிட நாகரிகத்தை அங்கீகரிக்க தயங்குகிறது என்கிறது ஒரு பொதுவாக ஒரு விவாதம் என்பது இந்த பகுதியில் வந்து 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 அந்த அப்படி ஒரு விவாதம் விவாதம் என்பது நீண்ட நாட்களாகவே இருந்துட்டு இருக்கு.
அது எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவங்க அங்கீகரிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஏன்னா இது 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 வந்து இது வந்து
அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியோ அதுக்கு ஒரு கருத்தோ தெரிவித்து அந்த தமிழர் நாகரிகம் என்பது திராவிட நாகரிகத்தை அங்கீகரிக்கிறதுக்கு மத்திய அரசு தயங்குறத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு நான் பதில் சொல்றதுக்கான நிலைமையில் இல்லை. ஏனென்றால் அனைத்து நாகரிகங்களையும் நாம் வந்து அங்கீகரிக்க வேண்டும். ஏனென்றால் எது பழமையான நாகரிகம் என்பது இந்தியாவில் வந்து புது கண்டுபிடிப்புகள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அந்த புது கண்டுபிடிப்புகள் சொல்லுகின்ற நாகரிகத்தை நாம் எடுத்து கொண்டு போய் உலகத்திற்கு கொடுத்தா மட்டும்தான் நம்முடைய பழமை நமக்கு தெரியும். நன்றி.